ப்ரோமோ 3 பார்த்துட்டு பிக் பாஸ் ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தனும் விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கான். விஜய் சேதுபதி அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை இறங்கி செஞ்சிருக்காரு. திவாகரை மட்டும் இல்ல, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க பல பேரை லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு விட்டுருக்காரு. இது பாரு கீரு அது இதுன்னு எங்கேயுமே பாரபட்சம் பார்க்கல, எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு மனுஷன். இப்படிப்பட்ட மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை தான் நாங்க இந்த சீசன் தொடங்கின காலத்துல இருந்து வேணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட வேற லெவல் சம்பவத்தை பண்ணிருக்காரு. எஃப்ஜேவை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாரு. எஃப்ஜே வந்து VJSக்கு செல்ல பிள்ளை அப்படின்னு சொன்னவெல்லாம் தலையில முக்காடு போடுற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. போன வாரமே நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன், ஏண்டா பிக் பாஸை வந்து டியூடு கீடுன்னு கூப்பிடுற வேலையை வச்சுக்காத, ஒழுங்கா பிக் பாஸ்ன்னு கூப்பிடுன்னு சொன்னா இல்லையாடா? நீ போய் பிக் பாஸ் கிட்ட கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ற, பிக் பாஸ் நான் உங்களை டியூடுன்னு கூப்பிடட்டுமா இல்ல பிக் பாஸ்ன்னு கூப்பிடட்டுமா அப்படிங்கிற. அப்புறம் நான் சொன்னதுக்கு என்னடா மரியாதை? நானே அவரை பிக் பாஸ்ன்னு தான் கூப்பிடுறேன், நீ யாரா கோமாளி அப்படின்னு. நீ ஒரு டம்மி பாவா, நீ பொத்திக்கிட்டு வந்தியா விளையாண்டியா போனியான்னு இருக்கணும். பிக் பாஸ் டியூடுங்கிறது அப்படிங்கிறது இப்படிங்கிறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத தம்பி அப்படின்னு வச்சு செஞ்சு விட்டுருக்காரு எஃப்ஜேவை. அடுத்து எஃப்ஜே உடைய அண்ணன் சபரியை வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காரு. ஏப்பா சபரி, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ கேம் ஆட வந்தியா இல்ல அண்ணன் தங்கச்சி உறவு கொண்டாட வந்தியா? உன் நொண்ணன் தங்கச்சி பாசத்தெல்லாம் வெளியில வச்சுக்க ராஜா, இது அதுக்கான இடம் இல்ல அப்படின்னு சொல்லி விட்டு சபரியை நம்பி இருக்காரு. டேய், நீங்க அண்ணன் தங்கச்சி டிராமாவெல்லாம் வெளில வேற எங்கேயாவது போய் போடுங்கடா. அதுவும் இந்த ரம்யாவும் சபரியும் போடுறது அப்பட்டமா டிராமான்னு நமக்கு தெரியுது. 90கள்ல 80கள்லயே இது மாதிரியான திரைப்படங்களை எடுத்துட்டாங்கடா. அதாவது அண்ணன் வந்து கை வச்சிருப்பாராம், அண்ணன் கைக்கு மேல தங்கச்சி கை வச்சிருப்பாங்களாம். அண்ணன் தங்கச்சி தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கையை எடுத்து பெட் மேல வச்சுட்டு கையை எடுத்துட்டு வருவாராம். என்னங்கடா டேய், என்னங்கடா ரீல் அந்து போச்சுடா. அந்த பொண்ணுக்கு பிரச்சனைனா அது அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணட்டும். திவாகரு ரம்யாவை தரம் இல்ல தராதரம் இல்ல அப்படின்னு பேசுறான் அப்படின்னா அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு ரம்யாக்கு என்ன வாயில சுளுக்கா? வெளியில நான் பெரிய ரவுடி பொம்பளை, நான்லாம் அவ்வளவுதான், விட்டா அவ்வளவுதான், லெஃப்ட் ரைட் வாங்கிருவேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் வந்து காசு சம்பாதிக்கணும், ரொம்ப நாள் இருக்கணும்ன்றதுக்காக அமைதியா இருக்கேன் அப்படின்னு ரம்யா சொல்லுது. ரம்யாக்கு சபரி முட்டு வேற. தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கான அனைத்து கேப்பபிலிட்டியும் ரம்யா ஜோக்கு இருக்கு. சபரி, நீ முட்டு கொடுத்து நீ பெரிய ஞானி பெரிய செயின்ட்டுன்னு காட்டாத அப்படின்னு சபரியுடைய இருப்பிடத்தை இதாண்டா உன் சீட்டு மூடிக்கிட்டு உக்காரு அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் அன்பு கேங்க பொளந்து விட்டுருக்காரு. ஒட்டு மொத்தமா இந்த அன்பு கேங்குக்குள்ள இருக்கக்கூடிய எஃப்ஜே, சபரி, ரம்யா ஜோ, கனி இவங்க எல்லாரையும் வச்சு மனுஷன் பொளந்து விட்டுருக்காரு. உங்களுடைய உறவு முறைகளை நீங்க பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில வச்சுக்கோங்க. நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி உங்களுக்குள்ளேயே NFP கொடுத்துக்கிறது என்ன மாதிரியான மொளமாரித்தனம் அப்படின்னு இவங்களுடைய கேம் பிளேயை ஒட்டு மொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காரு. இந்த கனி திருவை பார்த்து நம்ம கேட்கறது என்னன்னா, எத்தனை தடவை நீ NFP வாங்குவ?
உங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு NFP கொடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் மத்தவன் எல்லாம் என்ன கேன பயலாடா? ஏண்டா அவ்வளோ தெளிவாடா நீங்க எல்லாம்? அப்புறம் மத்தவன் எல்லாம் வந்து NFP வாங்காம எவிக்ட் ஆகி போனோம். நீங்க மட்டும் குரூப்பா உங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கிட்டு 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 NFP வாங்கிக்கிட்டு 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 100 நாள் வரைக்கும் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு போயிருவீங்க. மத்தவன் வந்து தலையில துண்டை போட்டு ரோட்ல பிச்சை எடுக்க போகணுமாடா? என்னங்கடா உங்க சட்டம்? இன்னைக்கு விஜய் சேதுபதி ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறாரு. என்னடா பிளானு? டேய் அடிக்கிறது தான்டா பிளானு அப்படின்னு கருப்பு கலர் சட்டையை போட்டுட்டு கையில லவுட் ஸ்பீக்கரை எடுத்துக்கிட்டு மனுஷன் வந்துட்டாரு. வந்து உங்களுடைய ஒர்ஸ்ட் கேம் பிளேக்கு நான் எதிரா இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் கருப்பு சட்டையை போட்டுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு உங்க எல்லா பையிலையும் விட்டு நெம்ப போறேன் அப்படின்னு நம்பி விட்டுருக்காரு. குறிப்பா கனியெல்லாம் வச்சு துவைச்சு தொங்க போட்டிருக்காரு. கனி, நீ வந்து திவாகர் சட்டை போடாம நின்னு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப திவாகர் கிட்ட போய் சட்டை போடாம நிக்கிறது, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சுத்துறது அநாகரிகம்னு சொன்னல, அதே மாதிரி தானே சபரியும் டவல் கட்டிக்கிட்டு பேண்ட் போடாம ட்ரௌசர் கூட போடாம சட்டை போடாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆட்டிக்கிட்டு திரியிறான். அப்ப நீ அவனை கேள்வி கேட்க மாட்டியா? என்ன செலக்டிவா நீ ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க? அவனுக்கு வந்தா ரத்தம், இவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீ ரெண்டையுமே கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா அப்படின்னு மதர் தெரசா கனிய வச்சு செஞ்சு விட்டுருக்காரு மனுஷன். சும்மா இல்லைங்க, இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு சேஃப் கேமா ஆடிக்கிட்டு இருக்கான். அப்படியே நரி மாதிரி 4 வாரத்துல எவிக்ஷன்ல இருந்து தப்பிச்சிட்டான். இதுல திவாகர் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட எவிக்ஷனை பார்த்தா உனக்கு பயமா அப்படின்னு கேட்டப்ப, நான் வந்து அமைதியா இருக்கேன்னு சொல்லு, பயப்படுறேன்னு சொல்லாத அப்படின்னு வாய்களையே பேசலடா விக்கல்ஸ். விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கிறார்லடா, சொல்றா, அவர்கிட்ட தைரியமா பேசுறா. சேஃப் கேம் ஆடாதேன்னு சொன்னார்ல, நான் எங்க சார் சேஃப் கேம் ஆடுறேன், அமைதியா இருக்கேன்னு சொல்லுங்க சார், சேஃப் கேம் ஆடுறேன்னு சொன்னாதீங்க சார் அப்படின்னு வாயில சொல்றதுக்கு சுளுக்கா? அப்ப உன் கேமை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணாரு பாத்தியா? இது மாதிரி எவன் எல்லாம் சேஃப் கேம் ஆடுறானோ, துஷாரு, அரோரா சின்க்ளேரு 2 பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னடா ஹனிமூன் வந்திருக்கீங்களா, பிக்னிக் வந்திருக்கீங்களா, எதுக்குடா வந்திருக்கீங்க? ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ்ன்ற மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எதுக்குடா 2 ஆடியன்ஸ்னு அவங்கள இன்னைக்கு மனுஷன் வச்சு செய்யற மூட்ல வந்திருக்காரு போல இருக்குங்க. இது மாதிரியான விஜய் சேதுபதி தான் நமக்கு வேண்டும். At the end of the day ஒரே போடா போட்டாரு, நான் 2 பேரை எவிக் பண்ணி வெளியில அனுப்ப வேண்டியது, ஆனா வேண்டாம் ஒருத்தரை மட்டும் அனுப்பலாம் அப்படின்னு அகோரி கலையரசனை அனுப்புறேன் அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லியிருக்காரு. அரோரா சின்க்ளேர் வெளியே போக வேண்டிய ஆளு, நாங்க கடைசி நிமிஷத்துல முடிவை மாத்திட்டோம், அதனால அகோரி கலையரசனை மட்டும் வெளியில அனுப்பிட்டோம், அதனால ஒழுங்கா விளையாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த துஷாரு, அரோரா எல்லாரையும் எச்சரிச்சிருக்காரு. கானா வினோத்தை நீ அவன் ஏதோ பண்ணிட்டு போறான் கேமராக்கு முன்னாடி, 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு வாய்கிலேயே பேசுறல, எதுக்கு அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறத போய் நீ தடுக்கிற ரீல்ஸை, நீ பாடிக்கிட்டு இருக்கப்ப அவன் வந்து தடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கானா வினோத்துக்கு எதிராக கேள்விகளை வச்சிருக்காரு. ஏன்னா கானா வினோத்துக்கு ஆணவம், நம்மளை பத்தி வெளியில பேசுறாங்க, வைரல் ஆயிட்டோம், நம்ம அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். அவனுக்கு நறுக்குன்னு ஒரு குட்டு. இவங்க எல்லாரும் சேர்ந்து 3 லட்சம் ஓட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுல PR ஓட்டா இல்ல உண்மையான மக்கள் ஓட்டா, அவனுக்கான ஃபேம், அவனுக்கு அவன் சம்பாரிச்சு வச்ச நல்ல பேர் எல்லாமே எப்ப ரம்யா கிட்ட அவன் ஒரு மாதிரி தப்பா நடந்துகிட்டானோ அப்பயே அவன் பேரு நாறி போச்சு. இதுக்கப்புறம் நீங்க என்னத்தை பண்ணி ஒட்ட வச்சாலும் அது ஒட்டாது. என்ன பொறுத்தளவுக்கு இந்த திவாகரன்றவனும் சரி, இந்த கானா வினோத்ன்றவனும் சரி, இவங்க ரெண்டு பேரையும் ஒரே தட்டுல வச்சுதான் நான் பார்ப்பேன். அப்ப விஜய் சேதுபதி அவர்களும் அதே மாதிரி தராசுல வச்சு செஞ்சிருக்காரு. அது இந்த திவாகரன்றவனுக்கு தரம் தராதரம்னு அவன் பேசுனதுக்கு 15 நிமிஷம் மாத்து விழுந்திருக்கு. 15 minutes of continuous roast வச்சு செஞ்சு விட்டுருக்கிறாப்ல. பார்வதி ஏன் கத்துற? ஏ படித்தர என்ன 50 ரூபா தர அப்படியா பேசுவ? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆடியன்ஸ் கேட்க வேணாம். எத்தனை பேர் ஹெட்செட் போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க தெரியுமா? நான்லாம் நைட்ல ஏதாவது 24/7 என்ன நடக்குதுன்னு கேட்கறதுக்கு ப்ளூடூத் ஹெட்செட்ல ஃபுல் சவுண்டை வச்சு படுத்துருவேன். இவங்க கதற கதருக்கு காதுக்கு இது செவிடா போச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க? நீங்க வந்து பண்ணுவீங்களாடா? காதுல ஆபரேஷன் பண்ணி எங்களை காது கேட்க வைக்கிறதுக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க வருவீங்களாடா? சம்பளத்தை வாங்கிட்டு ஜெயிச்ச 50 லட்ச ரூபாய் வாங்கிக்கிட்டு மணியாட்டிட்டு போயிடுவீங்க. நாங்க எங்கடா போய் குனியிறது? எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது? அப்ப ஒட்டுமொத்தமா மக்களுடைய மனநிலை வெறுத்து போய் இருக்கிறான் உங்களை பார்த்து அப்படிங்கிற விஷயத்த விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் வேற லெவல்ல வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. It deserves an appreciation, a royal salute Vijay Sethupathi அவர்கள். இதை தான் சார் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். என்ன சார் நீங்க 3 வாரமா விட்டுட்டீங்களே சார். வேற லெவல் சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். பண்ண சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.